அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மீனவ தமிழன். கடைசியாக நாங்கள் மீன் பிடிக்க போகும்போது கடல் ரொம்ப கரையாக இருந்தது.
எப்படின்னா பிடிப்பாரு
என்ன மீனே இல்லைன்னு சொல்லி ரொம்ப வருத்தமாக உட்காந்து இருக்கும்போது திடீர்னு பார்த்தீங்கன்னா அந்த கரை ஓரத்தில் கல்லுக்கிட்ட கொச்ச கொச்சன்னு மீன் வந்து மேய ஆரம்பிச்சிது.
பிடிச்சது சைஸா. ஓ, வலை போட்டேனா இதுலயா? கல்ல கல்ல ஊந்துச்சு.
அந்த மீனை பார்த்தீங்கன்னா ரொம்ப கலர்ஃபுல்லான மீன்.
ஊந்து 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 மீன் ஊந்துது.
அண்ணன் திடீர்னு வலையை எடுத்துகிட்டு போயிட்டு கரெக்டாக அந்த கல் மேலேயே போட்டார்.
மாடினா மாடினா மாடினாவா? பொறுமையா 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 மாடிச்சு மாடிச்சு பொறுமையா பொறுமையா மாடிச்சு மீன்.
நான் வலை கிழிஞ்சிருந்தா பரவாயில்லப்பா தச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மீன் மேலேயே போட்டுட்டார். பார்த்தீங்கன்னா எல்லா மீனும் மாட்டிக்கிச்சு.
அட அட,
ஒன்று ரெண்டு மீன் மட்டும் தான் எனக்கு தெரிஞ்சு மிஸ் ஆகிருக்கும். மற்ற மீன் எல்லாமே மாட்டிக்கிச்சு.
பார்த்து பார்த்து பொறுமையா.
ரொம்ப சந்தோஷப்பட்டு அதை எடுத்துகிட்டு வர்றாரு பாருங்கள். நான் நினச்சி கூட பார்க்கல அவர் பிடிப்பாருன்னு சொல்லி.
வரல ஊந்துச்சு.
நம்ம சேனலை முத முறையாக பார்க்குறேன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.
பரவாயில்லையா, ஊந்துச்சா? அடா, அடா, அடா. சாமி இது புடிய ஒரு வீடியோ எடுத்துக்கிறேன். சாமி இதை புடி எடுத்து. ஓ, வேற லெவல்ண்ணா. அடா அடா.
அந்த கல்லுல போட்டு அப்பதான் ஆப்பு எல்லாம் ஆகாது.
அப்படியா? வலை கிஞ்சிராதா?
அது கீஞ்சா பூத்திக்கலாம்.
ஓ, என்ன என்ன சைஸ் நானா?
இந்த மீனை பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்கும், புள்ளி புள்ளியாக.
ஓ அம்மா, இது கொட்டினா என்ன ஆகும்?
இந்த மீன் வந்து கொட்டுச்சுன்னா வந்து விஷம்னு சொன்னாங்க, ரொம்ப வலிக்கும், ஒரு நாள் ஃபுல்லாக வலி இருக்கும்னு சொன்னாங்க.
ஓ, கொட் கொட்டினா அப்பா
ஆனால் இது வரைக்கும் நான் கொட்டு வாங்கினதில்லை இந்த மீன்கிட்ட. இது இந்த மீன் பேர் பிளிச்சத்தன்னு சொல்கிறாங்க. ஆனால் சென்னையில் இந்த பிளிச்சத்தன்னு சொல்கிறாங்க.
என்ன சைஸ் நான் சொல்கிறேன்.
அது இன்னொரு பேர் எனக்கு தெரில இங்கிலீஷில் கூட.
குழம்பு நல்லா இருக்குமா?
ரொம்ப அழகான மீன். ரொம்ப தொட்டிலெல்லாம் போட்டு வளர்த்தோன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். அந்த மாதிரி ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்கும். நீங்களே பாருங்கள் அந்த மீன் எவ்வளோ அழகாக இருக்குன்னு
அண்ணா அண்ணா அண்ணா, நல்ல சைஸ் எல்லாம் வலையே அம்சமாக இருக்கு.
பாருங்கள். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் இந்த மீன். எல்லாம் கொஞ்சம் பெரிய சைஸ் மீன் தான் இதெல்லாமே.
கொட்டினா என்னண்ணா ஆகும் அது?
இதெல்லாம் ரொம்ப சின்ன மீன் தான் நான் பிடிச்சிருக்கேன். ஆனால் வலையில் மாட்டினது தான் ரொம்ப பெருசு எல்லாமே.
பசங்க பார்த்தா காண்டாயிடுவாங்க. ரொம்ப சைஸ். எங்க நான் வந்துருக்கதே இவ்வளோ தூரம்
காத்துல வலை சரியா போட முடியும்.
நீ கல்லை போட்டியே, வலை கிழிஞ்சிருமோன்னு பயந்தேன் நான்.
ஆமா, கல்ல போட்டு தான் இழுக்கணும். அதான் இல்லை கல் ஓட்ட போய் நின்னுக்கும்.
ஆமாம்.
அந்த கல்லை மூடிடணும். மூணுனா தான் வலை வலை மேலே எடுக்கும். வலை எடுத்தோம்னா முள்ளு மாட்டிக்கும். அப்படியே
ஓ ஓ,
இடுப்பு வலி வேற என்னால் தாங்க முடியல.
இடுப்பு வலிக்குதா?
தெரியல, பேக் பெயின் ஓவரா.
நல்லா இருக்குது. ஆனால் சூப்பராக மீன் எவ்வளோ அழகாக இருக்குது அந்த மீன். அப்பா.
கொட்டுச்சுன்னா அவ்வளோதானா? ஆமா, அழகா இருக்கு. ஆனால்
எத்தனை ஆட்டு?
ஒரு பத்து இருக்கும்னு நினைக்கிறேன்.
பத்துல இருக்கு.
அப்பா, நல்ல சைஸ் இதெல்லாம். இதோட பெருசு பெருசாக வருமா அது?
ம்
முள்ளுப்பா பயங்கரமாக இருக்குதுண்ணா. அம்மா
ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது ஆட்டு. பத்துக்கு ஒன்று கம்மி.
ஆ, பிரம்மாண்டமாக இருக்குதாண்ணா. கொட்டினா என்னண்ணா
விஷம்பா.
ரொம்ப வலிக்குமாண்ணா?